இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னா பிப்ரவரி 16, 2025. இன்னைக்கு தேதிக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்கு, மாலை 3:45லேருந்து 4:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கௌரி நல்ல நேரம் பார்த்தோம்னா காலையில 10:30லேருந்து 11:30 வரைக்கும் இருக்கு. சாயந்தரம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும், அதாவது மதியம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் இருக்கு. ராகு காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 4:30லேருந்து 6:30 வரைக்கும் இருக்கு. 5லேருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கு. குளிகை அப்படின்னு பார்த்தோம்னா 3லேருந்து 4:30 மணி வரைக்கும். யமகண்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 12 to 1:30 வரைக்கும் இருக்கு. இன்றைக்கு எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம எந்த ராசிக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது அப்படின்னும், எந்த எண் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் ராசியான மேஷ ராசி. இன்னைக்கு சக ஊழியர்கள் மேல அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது மாறக்கூடிய தன்மையா இருக்கு. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். உங்களோட கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கிலேசங்கள் மறைந்து ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளிடமிருந்து பாசம் அதிகரிக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம் கரும்பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 9. ரிஷபராசி. இன்னைக்கு பெற்றோர்கள் உறவினர்களோட அரவணைப்பு அதிகமாக இருக்கும். பயணங்கள்ல எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர் விஷயமா வெளியூர் செல்ல நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 1 5. மிதுன ராசி. இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகள்ல ஈடுபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. முக்கிய வேலையா முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டி இருக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயலக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமா பேசுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 3. அடுத்து கடகராசி. இன்னைக்கு நண்பர்கள்ட்ட வந்து முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவங்களை பற்றி பேசுறதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். கவனமா படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. மன கஷ்டம் நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 1 3 9. சிம்மராசி. இன்னைக்கு எதுலையும் முன்னேற்றம் காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. முக்கிய நபரோட அறிமுகமும் உதவியும் கண்டிப்பா கிடைக்க போகுது. நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். மரியாதை கூடக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. திட்டமிட்ட காரியங்கள் நல்லாவே முடிய போகுது இன்னைக்கு நாள்ல. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பா நடக்கும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் 2 6. கன்னிராசி. இன்னைக்கு பணவரத்து அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. உத்தியோகஸ்தர்கள் நிலை மேம்படக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. அரசாங்க அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 3 5.
துலாம் ராசி. இன்னைக்கு வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட சென்று கலந்து கொள்ள நேரிடக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு திருமணம் கைகூடக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ போறீங்க. வாகனத்தை ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2 9. விருச்சிக ராசி. இன்னைக்கு எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக தான் வரப்போகுது. கூட இருப்பவர்கள்ட்ட எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கவனமா இருக்கணும். பொருளாதாரம் உயரக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. எதிர்ப்புகள் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் நாளா இன்னைக்கு அமையுது. பல வகையான யோகங்கள் ஏற்படக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. மனக்குழப்பம் கண்டிப்பா நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 3. தனுசு ராசி. இன்னைக்கு பிறரோட பழகும்போது கண்டிப்பா நிதானம் தேவை. தொழில முன்னேற்றம் காணப்படக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் பிடிக்கக்கூடிய நாளா அமையுது. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 5 7. மகர ராசி. இன்னைக்கு எல்லா நலனும் உண்டாகக்கூடிய நாளா அமையுது. எதிர்ப்புகள் நீங்கும். நீங்க மற்றவர்கள் மத்தியில உயர்ந்து நிக்க போறீங்க. அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. சகோதரர்கள் வழியில மிக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. எதுலையும் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெண்மை, வெளிர் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 2 7 9. கும்பராசி. இன்னைக்கு மன தெம்பு உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடும். வாக்கு வன்மையால காரியம் கைகூடக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. ஆன்மீக எண்ணம் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரும். போட்டிகள் நீங்கக்கூடிய நாளா அமையுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, வெளிர் பிரவுன் கலர். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1 3 9. மீனராசி. இன்னைக்கு உத்தியோகத்துல இருக்கவங்க முன்னேற்றம் காண போறீங்க. நிலுவையில உள்ள பணம் வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நாளா அமையுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 3 9. நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.